Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற I N M lessons நடத்திட்டு வரோம். அந்த வகையில் இப்போ போயிட்டுருக்கிற லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசியம் காந்தி கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லெசன். தேசியம் காந்திய காலகட்டம். இந்த காந்திய காலகட்டம் ஓரியன்டாக தேசியவாதம் வந்து எப்படி இருந்தது, அந்த தேசத்துடைய போராட்டங்கள் எப்படி இருந்தது, அகிம்சை முறை எப்படி இருந்தது, அதை பற்றின ஒரு லெசன் தான் வந்து இப்போ டீச் பண்ணி போட்டுட்ருக்கோம். அந்த தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிறதுல ஆண்டுகள் தொடர்பாக வரக்கூடிய கேள்விகள் மட்டும் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிட்டன் நோட்ஸ் மாதிரி எடுத்தேன். ஸோ அதை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து நமக்கு இயர் பேஸாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து இந்த லெசன் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆண்டுகள் கொஷின்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருவேன். ஸோ இதில் பார்க்க போகிறது வந்து ஒரு முப்பது கேள்விகள். ஃபஸ்ட்டு கேள்விக்கு போயிடலாம். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஸோ இந்த கொஷின் வந்து ஆல்ரெடியே வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் எக்ஸாம்ஸில் கேட்டிருப்பாங்க. ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ரெண்டாவது கேள்விக்கு போயிடலாம். காந்தியடிகள் பிறந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸோ இவர் வந்து ஒரு முக்கியமான ஆளுமை அப்படிங்கிறதுனால அவங்களுடைய பிறந்த தேதியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் அக்டோபர் இரண்டாம் தேதி. காந்தியடிகள் சட்டம் பயில இங்கிலாந்திற்கு கடற்பயணம் மேற்கொண்ட ஆண்டு எது அப்படின்னு ஒரு கொஷின் கிரியேட் பண்ணியிருக்க பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பதின்ம பள்ளி, அதாவது மெட்ரிகுலேஷன் படிப்பை முடிச்சதுக்கப்புறம் சட்டம் பயில்வதற்காக இங்கிலாந்திற்கு கடற்பயணம் மேற்கொண்டிருப்பார். அந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்த கேள்வி பாருங்க, நாலாவது கேள்வி. காந்தியடிகள் வழக்கறிஞர் பட்டம் பெற்ற ஆண்டு. ஸோ அங்கே போயிட்டு சட்டம் பயின்று அவர் ஒரு வழக்கறிஞராக பட்டம் பெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. காந்தியடிகள் வழக்கறிஞராக பட்டம் பெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அஞ்சாவது கேள்வி, காந்தியடிகள் மும்பையிலிருந்து தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்று ஏப்ரல் மாதம். சரியா? மூணு நாலு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தியடிகள் மும்பையிலிருந்து தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்த ஆண்டு பார்த்துருப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஆக்சுவலாக அவர் வழக்கறிஞராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தன்னுடைய பணியை எங்கே தொடங்கியிருப்பார் அப்படின்னா பம்பாயில் தான். ஸோ அங்கே பம்பாயில் தொடங்கி அவருடைய அனைத்து இதுகளுமே ஆங்கிலேயர்களுடைய நெருக்கடியின் காரணமாக அவருடைய சட்டத்திட்டங்கள் தொடர்பான அந்த வழக்குகள் எல்லாத்துலேயுமே தோல்வி தான் கண்டிருப்பார். ஸோ அப்போ வந்து குஜராத்திய நிறுவனம் ஒன்று தென்னாப்பிரிக்காவிலிருந்து இவருக்கு அழைப்பு விடுத்ததின் பேரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தென்னாப்பிரிக்கா போயிருப்பாங்க. ஆறாவது கேள்வி பாருங்கள், காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பை உருவாக்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இது ரெண்டு கொஷின்ஸுமே ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபீனிக்ஸ் குடியிருப்பு, டால்ஸ்டாய் பண்ணை, இது ரெண்டுமே யாருடையது அப்படின்னா காந்தியடிகளுடைய ஞாபகம் வச்சுக்கணும். காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பை உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. காந்தியடிகள் டால்ஸ்டாய் பண்ணையை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து.
எட்டாவது கேள்வி பாருங்கள், சம்ப்ரான் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அடுத்து அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஸோ இதில் வந்து ஒரு டைம் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டாங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் டூ I think, சரியா, குரூப் டூ ப்ரிலிமினரி எக்ஸாமில் இந்த ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. இந்த போராட்டங்கள்லாம் நாளையுமே கொடுத்துட்டு சம்ப்ரான் சத்தியாகிரகம், அகமதாபாத் கேதா சத்தியாகிரகம், வேறு ஏதோ ஒரு போராட்டம் இருந்தது காந்தியடிகள் ஓரியன்டாக. ஸோ இதில் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அகமதாபாத் மில்லும் பதினெட்டு தான், இயர் வந்து அங்கே கொடுக்கல, சரியா. வரிசைப்படுத்துகவில் இயர் கொடுக்காமையே இந்த நான்கு போராட்டங்கள் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருந்தது சம்ப்ரான் அப்படிங்கிறது என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. பட் இந்த அகமதாபாதா கேதா சத்தியாகிரகமா எது வந்து முன் நடந்தது, எது ஃபஸ்ட்டில் நடந்தது, எது செகண்ட் நடந்தது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எனக்கு இருக்கவே இருந்தது. ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அகமதாபாத் மில் போராட்டம் அப்படிங்கிறதுல ஆங்கிறதையும் கேதா சத்தியாகிரகத்தில் க அப்படிங்கிற வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அகமதாபாத் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அடுத்து பதினோராவது கேள்வி பாருங்கள், ரவுலட் சட்டத்தை எதிர்த்து காந்தி சத்தியாகிரக போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்த ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறாம் தேதி என்ன பண்ணியிருப்பாருன்னா காந்தி சத்தியாகிரக போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பார். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்கள், ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்று. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்று. இதுவும் ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ பதிமூணாவது கேள்வி பார்க்கும்போது ஜாலியன் வாலாபாக் படுகொலையின் போது அதிகாரப்பூர்வமாக கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை. ஸோ நம்பரில் இருந்ததுனால இதையும் சடனாக எழுதிட்டேன். ஸோ அதை நம்ம வந்து ரஃப் பண்ண வேண்டாம் அப்படின்னு விட்டேன். ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போ பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக எத்தனை பேர் கொல்லப்பட்டனர், படுகொலை அதாவது சுட்டு கொல்லப்பட்டனர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர். இது கேட்ட கேள்வி தான். முதலாம் உலகப்போர் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து பதினெட்டு காலகட்டத்தில் பதினாலில் தொடங்கி பதினெட்டு வரைக்கும் முதலாம் உலகப்போர் நடைபெற்றிருக்கும். பதினஞ்சாவது கேள்வி, கிலாஃபத் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. கிலாஃபத் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. காந்தியடிகளின் அகிம்சை மற்றும் ஒத்துழையாமை இயக்கம் அலகாபாத் கிலாஃபத் குழுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. ஸோ காந்தியடிகளுடைய இந்த அகிம்சை அப்படிங்கிற கருத்தையும் ஒத்துழையாமை இயக்க கருத்தையும் கிலாஃபத் குழு மூலமாக ஏற்றுப்பாங்க. அலகாபாத்தில் நடந்த கிலாஃபத் குழுவில் ஏற்றிருப்பாங்க. அந்த ஆண்டு பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. டேட்டோட கொடுத்துருக்கிறதெல்லாம் டேட்டோட படிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஜூன் ஒன்பதாம் தேதி, சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூன் ஒன்பது. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் ஒரு ஜூலை ஒன் மந்த் கேப் விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. சௌரி சௌரா சம்பவம் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு. சரியா, சௌரி சௌரா சம்பவம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தேதி பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஐந்து. சுயராஜ்ய கட்சி துவங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. முதல் நாளை, வருடத்தின் முதல் நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜனவரி ஒன்று.
இரட்டை ஆட்சி முறை கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இந்த இரட்டை ஆட்சி முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் கொண்டு வரப்பட்ட இந்திய அரசு சட்டம் மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பாருங்கள், மாகாணங்களில் சுயாட்சி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேயும் இந்திய அரசு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துலேயும் ஒரு இந்திய அரசு சட்டம் இருக்கும். ஸோ மாகாணங்களில் சுயாட்சி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வந்த இந்திய அரசு சட்டம். அடுத்து பாருங்கள், இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சைமன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தெரியும். டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க, நவம்பர் எட்டு. சைமன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு. இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் உருவாக்க அனைத்து கட்சி மாநாடு ஒன்று நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரியா? இந்த சைமன் குழுவில் ஏழு பேர் இருந்திருப்பாங்க. அந்த சைமன் குழுவில் இருந்த ஏழு பேரில் ஒருத்தவங்க கூட வந்து இந்தியர்களாக இருந்திருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஸோ எதுக்காக இந்த சைமன் குழு உருவாக்கப்பட்டதுன்னா இந்தியாவுக்கு அரசியல் சாசனத்தை வரைவு செய்யறதுக்காக தான். ஸோ இந்தியர்களே இல்லாத ஒரு குழுவில் வந்து எப்படி வந்து இந்தியர்களுக்கான அரசியல் சாசனம் உருவாக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம்லாம் அதிகமாக நடைபெற்றிருக்கும். சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு இந்தியாவுக்குன்னு அரசியல் சாசனம் உருவாக்கணும் அப்படின்னா எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தி அது மூலமாக உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நடத்தப்பட்ட ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இருபத்தி நாலாவது கேள்வி பாருங்கள், நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இதுவும் முக்கியமான கேள்வி. நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு இருபத்தி அஞ்சாவது கேள்வி பார்க்கும்போது ஜவஹர்லால் நேரு தலைமையில் லாகூர் ஐஎன்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு. ரொம்ப முக்கியமான ஒரு ஐஎன்சி மாநாடு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாடு. சரியா? இந்திய தேசிய காங்கிரஸ், அதான் ஐஎன்சின்னு கொடுத்துருக்கேன். ஜவஹர்லால் நேரு தலைமையில் தான் நடைபெற்றது. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. சுதந்திர நாளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு நாளை வந்து சுதந்திர தினமாக அறிவிச்சிருந்திருப்பாங்க. அந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழாவது கேள்வி, காந்தியடிகள் தண்டி யாத்திரையை துவங்கியது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டாம் தேதி. சரியா? காந்தியடிகள் தண்டி யாத்திரையை துவங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு. அதே முடிந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி. சரியா? அந்த பயணம் முடிந்தது பன்னிரெண்டில் மார்ச் பன்னிரெண்டில் தொடங்கி ஏப்ரல் ஐந்தில் முடிஞ்சிருக்கும். கடற்கரையில் இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து உப்பு வரி சட்டத்தை காந்தி மீறிய நாள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் சொல்லணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆறாம் தேதி. அடுத்து லாஸ்ட் கொஷின் பாருங்கள், முப்பதாவது கேள்வி, ஆங்கிலேயர்களால் முதலாவது வனச்சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்து. ஆங்கிலேயர்களால் முதலாவது வனச்சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட லிங்க்கை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்து இருக்கக்கூடிய ஆண்டுகள் கேள்வி, இந்த லெசனில் அடுத்த ஆண்டுகள் கேள்வி ஓரியன்டாக இருக்கிற கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.